யார் இந்த ஹரினி அமரசூரியா? இவங்க இந்திய இலங்கையோட தற்போதைய பிரதமரா பதவி ஏற்றிருக்கக்கூடிய ஒரு பெண்மணி. இந்த பிரதமர், இலங்கையோட பிரதமர் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்தியாவுக்கு வந்திருந்தாங்க நம்ம இந்திய பிரதமரை சந்திக்க. என்ன காரணம் அப்படின்னா, இரு நாடுகளுக்கு இடையேயான பல்வேறு ஒப்பந்தங்களுக்கு ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுறதுக்காண்டி இவங்க வந்திருந்தாங்க. முக்கியமா இந்த பிரதமர் யார் அப்படின்னு பார்த்தா, நம்ம டெல்லியில உள்ள ஹிந்து பல்கலைக்கழகத்துல பயின்ற, இந்தியாவுல பயின்ற ஒரு இலங்கை மாணவி அப்படின்னு சொல்லலாம். இவங்க பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் ஆஹ் நிறைய பிரச்சனைகள், தமிழர்கள் சார்ந்த பிரச்சனைகள் வந்து முடிவடையப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டா அது இன்னும் இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனா இவங்க வந்ததுக்கான முக்கியமான நோக்கம் அப்படின்னு என்ன சொல்லப்படுதுன்னா, இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையேயான அந்த மீனவர் பிரச்சனை, தமிழக மீனவர்களுக்கும் இலங்கை இலங்கை மீனவர்களுக்கும் தொடர் பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்கு. இப்ப சமீபத்துல கூட நாலு பேரை கைது பண்ணிருக்காங்க. இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கொண்டு வரணும், சுமூகமான பேச்சுவார்த்தை மூலமா தீர்க்கப்படணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லி தான் இந்தியாவுக்கு வந்திருக்காங்க, இந்திய பிரதமர் சந்திக்கிறாங்க. ஆனா இவங்க வந்த உடனே சொல்லப்பட்ட வாக்கியம் வந்து முக்கியமான ஒரு வாக்கியம், ஒரு வாசகமா பார்க்கப்படுது. என்ன அப்படின்னா, சமாதானம்ங்கிறது வந்து அரசாங்கத்தோட கையில இல்ல, அது மக்கள் மக்களோட மனசுல வந்துதான் இருக்கு அப்படிங்கிற ஒரு வாசகம் சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இந்த வாசகம் வந்து தமிழக மீனவர்களுக்காகவா இல்ல இது சிங்கள மக்களுக்கும் சேர்ந்தா? இது ஒரு பெரிய ஒரு கேள்வியாவே இருக்கு நம்மகிட்ட. இது எப்படியோ இந்த பிரதமர் வந்திருக்கிறது வந்து மீனவர்கள் பிரச்சனைக்கு சுமூகமா தீர்வு காணவா இல்ல அடுத்து வரப்போற இலங்கை தேர்தலுக்கான அரசியலுக்காகவா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.